வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
இனத்துவேச பேச்சு ஸம்ரி வினோத் மீது நடவடிக்கை எடுங்கள், ம.இ.கா கோத்தாராஜா தொகுதி போலீஸ் புகார். மலேசிய இந்துக்களின் சமய நம்பிக்கையை கேலி செய்யும் வகையில் பேசியிருக்கும் பதிவு சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருவதால் ஸம்ரி வினோத் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீஸ் புகார் செய்யப்பட்டுள்ளது. இந்துக்களின் கோபத்தை தூண்டும் வகையில் தைப்பூச விழாவில் காவடி எடுத்து ஆடுபவர்களை பேய் பிடித்தவர்கள், மதுபோதையில் இருப்பவர்கள் என்று ஒப்பிட்டு பேசியிருப்பது மலேசிய இந்துக்களை சினம் கொள்ள செய்துள்ளது. இத்தகைய அறிவற்ற நடவடிக்கையை மேற்கொண்டு வரும் ஸம்ரி வினோத் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கோத்தாராஜா தொகுதி பொறுப்பாளர்கள் வெள்ளிக்கிழமை காலை தென்கிள்ளான் மாவட்ட காவல்துறை தலைமையகத்தில் போலீஸ் புகார் செய்தனர். புனித நோன்பின் மாதத்தின் மாண்பை அறியாத ஒரு கோமாளியாக செயல்படும் ஸம்ரி வினோத் பிறகு இனத்தவர்களின் நம்பிக்கையை கூறிய சமய வழிபாடுகளை எள்ளி நகையோடும் வகையில் கேலி செய்திருப்பது வருத்தத்திற்குரியது. ஏரா எஃப்எம் அறிவிப்பாளர்கள் தாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கை தவறானது என உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்கும் இச்சூழலில் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல மத போதகர் என்று தம்மை கூறிக்கொள்ளும் ஸம்ரி வினோத் கீழ்த்தரமான அரைவேற்காடு வேலைகளில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது என அவர்கள் போலீஸ் புகாரில் குறிப்பிட்டிருந்தனர். ம.இ.காவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சரவணன், சிலாங்கூர் மாநில தலைவர் டத்தோ சங்கர்ராஜ் ஐயங்கர் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் இந்த புகாரை செய்ததாக குறிப்பிட்ட தொகுதி உதவித் தலைவர் சுப்ரா ராஜு, நிரந்தர தலைவர் பாலசுந்தரம், தொகுதி செயலாளர் சுப்பிரமணியம் மற்றும் இதர கிளைகளின் தலைவர்கள் ஸம்ரி வினோத்தின் கூற்றுக்கு எதிராக புகார் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.